30 மாசம் நீங்க என்ன தெரியுமா கேட்கணும் எல்லாரும்? 30 மாசம் சேர்த்து 30,000 ரூபாய் தாயா அப்படின்னு கேட்டிருந்தா அது நல்லா இருந்திருக்கும். எங்க 1000 ரூபாய் தருவதே பெருசு. ஆனால் எல்லோருக்கும் இன்னைக்கு வீடு கட்டி தருவோம் என்று சொன்னார்கள். வீடு இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் 50,000 வீடுகளை கட்டி கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இந்த மாவட்டத்தில் மட்டும் 1.5 லட்சம் பேருக்கு விவசாயிகளுக்கு கடன், விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் வீதம் 160 கோடி ரூபாய் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இந்த என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று கேட்கிறார். பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தோம் என்ன செய்தார்கள் என்று கேட்டார்கள். 14 லட்சம் கோடி ரூபாய் இந்த தமிழகத்திற்கு மட்டும் தந்திருக்கிறார்கள். 14 லட்சம் கோடி ரூபாய் தந்திருக்கிறார்கள். சென்னையிலிருந்து பெங்களூர் போவதற்கு 2938 கோடி ரூபாய்க்கு சாலைகள். இங்க போறோமே, இங்கிருந்து ரோடு போறோமே, பெங்களூருக்கெல்லாம் முந்தி போனா 12 மணி நேரம் ஆகும். இன்னைக்கு பெங்களூருக்கு போறதுக்கு 4 மணி நேரத்தில் போயிடலாம் சென்னையிலிருந்து. அது யாரு போட்ட ரோடு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி போட்ட ரோடு. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி ஆட்சி போட்டு ரோடு. 2931 கோடி ரூபாய். திருப்பதி டு திருத்தணி, திருப்பதி டு திருத்தணி சென்னை 571 கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. யாருடைய பணம்? மத்திய அரசுடைய பணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பணம். இந்த மாவட்டத்தில் மட்டும் 125 கோடி ரூபாய்க்கு ரயில் திட்டங்கள், ரயில்வே மேம்பாடுக்காக 125 கோடி ரூபாய் கொடுத்திருக்கு. இன்றைக்கு சென்னையிலிருந்து மட்டும் கோயமுத்தூர், சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு மட்டும் 10 வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு விடப்பட்டிருக்கிறது. யாருடைய ஆட்சியில்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில். இதில் முதலமைச்சருக்கு ஏதேனும் சிறிதேனும் பங்கு உண்டா? ஒரு கடுகை கூட துரும்பை கூட தூக்கி போட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் மெட்ரோ ரயில் திட்டம் அப்படின்னு சொல்றார். ஆனால் ஒரு மெட்ரோ ரயில் போட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான டிபிஆர் ரிப்போர்ட்டை கொடுக்க வேண்டும், டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும். தவறான ரிப்போர்ட்டை கொடுத்து கொடுக்க முடியாமல் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு வஞ்சித்தது என்று சொல்கிறார். நிச்சயமாக 2026 ஆட்சி மாற்றம் வரும். மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் வரும். ஆக கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறது. எல்லோரும் கேட்கிறார்கள், கூட்டணி என்னாச்சு என்னாச்சு? நிச்சயமாக நான் அவர்களுக்கு பதில் சொல்வேன். எங்களுடைய கூட்டணி அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.